நாங்கள் ஒரு பணிப்பு புறக்கணிப்பு செய்கிறதாகவும் இப்போ சாக்கமைக்கு அதை மீறி உங்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்தையும் பார்த்து யாழ்ப்பாணம் கொழும்பு ஆளுநர் அவர்கள் உங்களுக்கு பலால் ரீதியாக வந்து காங்கிரஸ் சுந்தர அனுமதியை கொடுத்து இந்த சொன்னால் மயில பத்து வருஷ காலமாக நாங்கள் பத்து பனிரெண்டு வருட காலமாக நாங்கள் எங்களுடைய சேவையை இதுல வந்து எங்களுக்கு இருந்து எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு நிமிஷம் நேரத்தை வாங்கி அங்க குடிச்சு இவளவு ஒரு பாரிய பத்து கிலோமீட்டர்ல இருந்தவங்க சேவையை செய்வதற்கான பிரச்சனையை உண்டு பண்ணி இந்த பதில் இங்கே வந்து இந்த பாதைக்கு ஒரு ரூட்டில் இருக்கிற வச தூக்கி விட்டுருக்காங்க என்று சொன்னால் நாங்கள் போரா போர்க்காலத்தில் இருந்து இந்த பாதுகாப்பற்ற பிரதே பிரதேசத்துக்குள்ளே வந்து உயர்கா பாதுகாப்பு வளையத்துக்களை வந்து பயந்து பயந்து சேவை செய்த எங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நாங்கள் இதிலேருந்து சேவை செய்கின்றோம் என்று கேட்க எங்களுக்கு வீதிப்பயணிகள் அதிக போக்குவரத்து அதிகாரத்தை மற்றது எங்களுடைய ஆளுநர் அவர்களும் யாழ்ப்பாணம் காங்கேசுந்து சாலையினுடைய மினிவஸ் அரணிகள் மினிவஸ் சங்கத்தினர் தங்களுடைய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் ஏனெனில் இந்த யுத்த சூழ்நிலையில் மாவட்டத்திலிருந்து படிப்படியாக காங்கே சுந்தர காங்கேசுந்தரையிலிருந்து மயிலிட்டி வேற தங்களுடைய சேவைகளை விஸ்தரித்து மக்களுக்குரிய சேவைகளை வழங்கி வந்த இவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இவ்விடம் விடுவிக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்தே இந்த சேவைகளை வழங்கி வருகின்ற யாழ்ப்பாணம் காங்கேசுந்துரை தனியார் பஸ் சேவையினர் தொடர்ச்சியாக இந்த மயிலட்டி மக்கள்து மூழ்குடியேறதுக்காகவும் மயிலட்டி மக்கள் மீள குடியேறியதிலிருந்து அவர் தங்களுடைய சேவைகளை வழங்கி வருகின்றார்கள் கடந்த மாதம் ஆரம்பத்தில் பலாலி வீதி திறக்கப்பட்ட நிலையில் பலாலி வீதியினூடான போக்குவரத்து பஸ்கள் காங்கேசுந்தரை வந்து செல்வதன் காரணமாக இந்த ம எங்களுடைய யாழ்ப்பாண காங்கேசுந்தர சேவையையும் காங்கேசுரை செல்லுமாறு பணிக்கின்றார்கள் உண்மையில் யாழ்ப்பாணம் பலாளி வீதியானது ஐந்து மணியுடன் பூட்டப்படுகின்றது இதனால் ஐந்து மணிக்கு பின்னர் இந்த மயிலட்டி மக்களுடைய தங்களுடைய தொழில்களுக்கு செல்பவர்கள் அல்லது வைத்தியசாலைக்கு செல்பவர்கள் அல்லது பாடசாலைகள் மாலை கல்விக்கு செல்ப மாணவர்கள் வர்றதற்கு ஒரு போக்குவரத்து இல்லை ஆனால் இந்த நிலைமையில் இவர்கள் தற்காலிகமாக இப்பொழுது பாதைகளை திறந்து வைத்து கொண்டு இந்த சேவைகளை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் உடனடியாக அவருக்கு அவர்கள் ஏலவே சென்ற பாதையினூடாக பயணங்களை மேற்கொள்வதற்காக விட வேண்டும் இல்லாட்டி முழுமையாக இந்த பாதை திறக்கப்பட வேண்டும் மக்கள் பொதுமக்களுக்குரிய போக்குவரத்து சேவைகளை வழங்குவதற்கான பாதைகளை பூட்டி வைத்துவிட்டு பின்னர் அவர்களை ஒழுங்குபடுத்தல் என்ற பெயர்வையில் அந்த மக்களுடைய சேவைகளை அவர்கள் கடந்த காலத்தில் வழங்கிய சேவைகளை இடையூறு சேவைக்கான முயற்சிகளை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றமை மிகவும் கண்டிக்கத்தக்க முடியும் உண்மையில் இந்த மக்களுக்குரிய நாங்கள் ஒரு பணிப்புறக்கணிப்பு சபைக்கும் அறிவித்தார்கள்

இதில் வந்து எங்கள்ட்ட இருந்து எழுநூத்தி அறுபத்தெட்டுக்கு ரெண்டு நிமிஷம் நேரத்தை வாங்கி அங்கே கொடுத்து இவ்வளவு எங்களுக்கு ஒரு பாரிய பத்து கிலோமீட்டர்ல இருந்தவங்க சேவையை செய்வதற்கான பிரச்சனையை உண்டு பண்ணி இன்றைக்கு பார்த்தால் இங்க வந்து இந்த பாதைக்கு இன்னொரு ரூட்ல இருக்கிற வச தூக்கி விட்டுருக்காங்கன்னு சொன்னா நாங்கள் போரா போர்க்காலத்தில் இருந்து இதை பாதுகாப்பற்ற பிரதே பிரதேசத்துக்குள்ள வந்து பாதுகாப்பு வலியத்துக்களை வந்து பயந்து பயந்து சேவை எங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நாங்கள் இதிலிருந்து சேவை செய்கின்றோம் என்று கேட்க எங்களுக்கு பீதிப்பயணிகள் பயணிகள் அதிக போக்குவரத்து அதிகார சபை மற்றது எங்களுடைய ஆளுநர் அவர்களும் நீங்கள் அப்படி நடக்க முடியாது இது சேவையை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி எங்களை காங்கிரஸ்ங்கிற வரையும் போக சொல்லி நேற்று நேற்று இருபதாம் தேதி அஞ்சாம் மாசம் இருபத்தி ஆண்டு பார்த்தால் போட்டு கொழும்பு வரையான சேவைக்கு அனுமதித்திருக்கு இதை பற்றி எங்களுடைய ஆளுநர் கவனத்தில் கொள்ளும் என்று சொல்லியும் எங்களுடைய அரசாங்க ஜனாதிபதி ஐயா அவர்கள் நாங்கள் வந்து இன்றைக்கு அன்றாடமான பிரச்சனைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் ஒரு நாளைக்கு வந்து யாழ்ப்பாணம் காங்கேசுந்தரை சாலையினுடைய மினிவஸ் சாரதிகள் மினிவஸ் சங்கத்தினர் தங்களுடைய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் ஏனெனில் இந்த யுத்த சூழ்நிலையில் மாவட்டத்திலிருந்து படிப்படியாக காங்கே சுந்தர காங்கேசுந்தரையிலிருந்து மயிலிட்டி வேற தங்களுடைய சேவைகளை விஸ்தரித்து மக்களுக்குரிய சேவைகளை வழங்கி வந்த இவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இவ்விடம் விடுவிக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இந்த சேவைகளை வழங்கி வருகின்ற யாழ்ப்பாணம் காங்கே சுந்தரை தனியார் பஸ் சேவையினர் தொடர்ச்சியாக இந்த மயிலட்டி மக்களிட மீள் குடியேறதுக்காகவும் மயிலட்டி மக்கள் மீள குடியேறியதிலிருந்து அவர்கள் தங்களுடைய சேவைகளை வழங்கி வருகின்றார்கள் கடந்த மாதம் ஆரம்பத்தில் பலாளி வீதி திறக்கப்பட்ட நிலையில் பலாலி வீதியின் ஊடான போக்குவரத்து பஸ்கள் காங்கேசுந்து வந்து செல்வதன் காரணமாக இந்த ம எங்களுடைய யாழ்ப்பாண காங்கேசுந்திர சேவையையும் காங்கேச்துறை செல்லுமாறு பணிக்கின்றார்கள் உண்மையில் யாழ்ப்பாணம் பலாலி வீதியானது ஐந்து மணியுடன் பூட்டப்படுகின்றது இதனால் ஐந்து மணிக்கு பின்னர் இந்த மயிலட்டி மக்களுடைய தங்களுடைய தொழில்களுக்கு செல்பவர்கள் அல்ல வைத்தியசாலைக்கு செல்பவர்கள் அல்லது பாடசாலைகள் மாலை நிற கல்விக்கு செல்ப மாணவர்கள் வர்றதுக்கு ஒரு போக்குவரத்து இல்லை ஆனால் இந்த நிலைமையில் இவர்கள் தற்காலிகமாக இப்பொழுது பாதைகளை திறந்து வைத்துக்கொண்டு இந்த சேவைகளை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் உடனடியாக அவருக்கு அவர்கள் ஏலவே சென்ற பாதையினூடாக பயணங்களை மேற்கொள்வதற்காக விட வேண்டும் இல்லாட்டி முழுமையாக இந்த பாதை திறக்கப்பட வேண்டும் பா மக்கள் பொதுமக்களுக்குரிய போக்குவரத்து சேவைகளை வழங்குவதற்கான பாதைகளை பூட்டி வைத்துவிட்டு பின்னர் அவர்களை ஒழுங்குபடுத்தல் என்ற பெயர்வையில் அந்த மக்களுடைய சேவைகளை அவர்கள் கடந்த காலத்தில் வழங்கிய சேவைகளை இடையூறு செய்வதற்கான முயற்சிகளை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றமை மிகவும் கண்டிக்கத்தக்க முடியும் உண்மையில் இந்த மக்களுக்குரிய ஒரு பாதுகாப்பான சேவையை வழங்கி வருகின்ற நேரத்தில் நாளை இந்த ஐந்து மணிக்கு பின்னர் ஒரு சேவை நடைபெறும் போது ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும் ஆயின் பாதிப்புகள் ஏற்படுமாயின் இந்த மக்களினுடைய இந்த பாதிப்புக்கு யார் பொறுப்பு சொல்லப் போகிறார்கள் என்ற தான் முக்கியம் ஏனென்றால் இன்று அண்மையில் பார்த்தீர்கள் என்றால் இந்த பாடசாலை மாணவர்கள் கூடுதலாக கொல்லப்படுவதும் அவர்கள் தாக்கப்படுவதும் பாடசாலை மாணவர்கள் மீதான ஒரு அவாண்டான தாக்குதல் நடைபெறுகின்ற நிலை ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை காணப்படும் கடந்த ஆறு மாதத்தில் இலங்கையில் எண்பத்தி ஒரு சூட்டுகள் நடைபெற்றிருக்கிறது அவை நாட்டினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியான நிலைமையில் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் மக்களை எந்த விதமான ஒரு பாது பாதுகாப்பும் இல்லாமல் இந்த நாட்டினுடைய ஒரு ஒழுங்குபடுத்தல் இல்லாமல் இவ்வாறான சேவைகளை குழப்பி இந்த மக்களையும் குழப்பி மக்களுடைய போக்குவரத்து சேவைகளை குழப்புகின்ற சேவை இல்லாமல் மீண்டும் அவர்கள் இந்த மயிலடியில் இருந்து இந்த பலாளி மீது முழுமையாக இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் சேவைக்கு திறக்கப்படும் வரை அந்த சேவையை அவர்கள் வழங்குவதற்காகும் உண்மையில் காங்கிரஸ் துறையில் அவர்கள் சேவையை வழங்குவதாயின் அதுக்கான அடிப்படை வசதிகள் எதுவும் மட்டும் இல்லாமலும் முன்னர் தனியார் பஸ் சேவை வழங்கிய இடம் இன்னும் இராணுவத்தினர் உயர் பாதுகாப்பு நிலையத்திலேயே காங்கிரஸ் துறையில் காணப்படுகிறது துறைமுகத்துக்கு வெளிச்ச வீட்டுக்கு அண்மையில் உள்ள பகுதியை அவர்களுடைய திரைப்படமாக இருந்தபோதும் அந்த இடம் இப்பொழுதும் இராணுவத்தினுடைய பாதுகாப்பிலே இருக்கிறது ஆகவே இதை விடுவிக்க வேண்டும் ஆகவே அதுவரை இந்த சேவையை மயிலடியிலிருந்து வழங்குவதற்காகவும் குறிப்பாக மயிலடி கலைமகள் பாடசாலை மாணவர்கள் காங்கேசுந்தரையிலிருந்து அல்லட்டி அங்கு பகுதியிலிருந்து வருவதற்கு அவர்கள் பாதையில் ஆசிரியர்கள் வருவதற்கான பாதைகளும் தடைப்பட்டிருக்கின்றன அவர்களுக்குரிய ஒரு போக்குவரத்துக்காகவும் இந்த சேவை வழங்கி வருகிறார்கள் ஆகவே இந்த சேவைகள் வழங்கும் இந்த பாதை முழுமையாக திறக்கப்படும் பெற அவர்கள் தங்களுடைய சேவையை மயிலடியிலிருந்து வழங்குவதற்கான சேவையை வழங்க வேண்டும் ஆகவே இதனை உடனடியாக இதை சீர் செய்ய வேண்டும் ஜனநாயக ரீதியில் அவர்கள் தங்களுடைய உரிமைகளை முன்னெடுக்கும் போது அவர்களை வெளியேற்றுவதால் அவர்களின் குரல்களை நசுக்க வழிக்குடுவது இந்த அரசு எண்ணத்தை கூறி வந்தால் அதற்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதாக காணப்படுது ஆகவே இந்த எங்களுடைய ஜாழ்ப்பாண காங்கிரஸ் சேவையானது மயிலடியிலிருந்து குறுகிய எண்ணம் மக்கள் மீள் குடியேற்றம் மற்றது பலாளி மீதி முழுமையாக திறக்கப்படும் வரை அவர்கள் இந்த சேவை இங்கிருந்து வழங்குவதற்கான அனுமதிகளை வழங்க வேண்டும் காலை வணக்கம் எனது பெயர் லதா நான் மயிலட்டியில் வசிக்கின்றேன் இவ்வளவு காலமாக நாங்கள் மயிலட்டிக்கு வந்த காலத்தில் இருந்தே இந்த மினிவஸ் சேவையில் தான் நாங்கள் எங்களோட பயணத்தை தொடர்கின்றோம் எந்த எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் சிடிபி பஸ்ஸை நாடி வாழவும் இல்லை இருக்கவும் இல்லை பத்து பன்னெண்டு வருஷ காலம் ஆகுது எங்களோட புள்ளியலையோ நாங்களோ இங்கே இருக்கிற மக்கள் அனைவருமே இந்த தான் நாடினவ ஆகையால் நீங்கள் இந்த சேவையை நிறுத்த வேண்டாம் மயிலிட்டியில இருந்து எப்பவுமே எங்களுக்கு இந்த சேவையை தொடர்ந்து நீங்கள் நடைமுறைப்படுத்த வேணும் எங்களோட புள்ளிகள் டியூஷனுக்கு போறண்டான பள்ளிக்கூடம் போகிறண்டானே இந்த பஸ் சேவையை தான் நாடினவை இருந்து அது இல்லையான்னு சொன்னாங்கட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகாதார்கள் வீட்டில் தான் இருக்குங்கள் நாங்கள் ஒரு ஆஸ்பத்திரி தேவையோ உங்களோட அவசர என்றாலும் இந்த பஸ் தான் ஒரு கடைக்கு போகிறோண்டான சந்தைக்கு போகிறானே இங்கே என்னன்னு நாங்கள் இந்த மினிவர் சேவையை தான் நாடுறது சிடிபி எங்களோட டைமுக்கு வராது இருந்து அந்த டைமுக்கு வரதா இருந்தா எங்களோட பிள்ளைகள் எல்லாத்தையும் நாங்களும் நிப்பாட்டை வணிக தான் எங்களோட ஆஸ்பத்திரி வாழ்க்கையே நாங்கள் நிப்பாட்டி சாகர நிலைமைக்கு தான் வர முடியிருந்து பிள்ளைகள வாழ்க்கையே மணியாயமா போயிடும் இருந்து அதனால நினைச்சுக்கொண்டு தயவு செய்து கூட கேட்குறோம் இந்த மினி பஸ்வையே இங்கே அந்த மயிலட்டியில் இருந்து எங்களுக்கு ஜாட்பாணம் போடக்கூடிய ஒழுங்குனால செய்யும் போயிருந்தோம் தயவு செய்து கேட்டுக்கொளுங்கூட பிள்ளைகள் உண்டாக்கி கூட பள்ளிக்கூடம் போகவே இல்லை காரணம் பஸ் இல்லை பஸ் ஆலை பிள்ளை அஞ்சு மணில இருந்து நின்றது டியூஷன் உண்டாக்கி அஞ்சு மணில நான் நாளான் அஞ்சு மணிலேருந்து பிள்ளையை நான் டியூஷனுக்கு விடுறேன் நான் பஸ்ஸில் அதில் மறைச்சி தான் கேக்கஸுக்கு போகிற அளவுக்கு தூரத்துக்கும் அங்காலே இல்லாது எனக்கு காலம் ஒன்றும் இல்லை இவ்வளோ தூரம் நடந்து போய் எங்களால பயணிக்க இயலாது இருந்து செய்து உங்களை தனிவாகவும் பயணம் தனிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன் மயிலடியில் இருந்து எங்கள்ட இந்த சேவையை நீங்கள் தயவுசெய்து செய்து மினிம சேவையை விட்டுக்கொள்ளுங்கள் எங்களோட பிள்ளைகள எதிர்காலத்துக்கும் எங்களோட நன்மைகளுக்கு இந்த பொதுமக்கள்கிட்ட நன்மைகளுக்கு அவண்டி உங்களை கேட்டுக்கொள்கிறேன் இருந்து தேவை செய்திருந்து எங்களுக்கு இவ்வளோ காலம் மாச்சிது சிடிபி வந்து எங்களுக்கு கை கொடுக்கவும் இல்லை எங்களுக்கு வேறு எந்த ஒரு இதுக்கும் நாங்கள் ஏறி போனதும் கிடையாது எங்களை அவ்வளோ தூரத்துக்கு வசதியும் இல்லை நாங்கள் இந்த பஸ் தான் நம்பி இருந்தோம் நாங்கள் தயவு செய்து இதை நீங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம் இந்த மயிலட்டில இருந்து எங்களுக்கு ஜாட்பாணம் ஊடாக இந்த பஸ் சேவையை விட்டாக்கானோம் எங்களோட பிள்ளைகள் படிக்க வேணும் நாங்களும் போய் வர வேணும் அதைத்தான் கூட பணிவாக கேட்டுக்கொள்கிறேன் நாங்கள் எழுநூற்றி அறுபத்தொம்பது சங்கம் காங்கிரஸ் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாண பூட்பாட சங்கம் நாங்கள் சங்கத்தினுடைய தலைவர் டயஸ் கைக்கன் நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு வருட காலமாக மயில் டி மயில் மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட கால பகுதியில் இருந்து சேவைக்காக இவ்வளவு காலம் இந்த சேவையை செய்து கொண்டு இருந்தாங்க இப்போ தற்போது எழுநூற்றி அறுபத்தி நாலு பலாலி பாதை சுரக்கப்பட்ட பின்னர் திடீரென வந்து எங்களை பின்நகர்த்தி காங்கிரஸ் துறையில் இருந்து சேவை ஆட்டுமாறு பணிக்கப்படுகின்ற போக்குவரத்து அதிகார சபை தலைவர்களால் பணிக்கப்படுகின்றனர் நாங்கள் இவ்வளவு காலமும் இந்த சேவையை மயிற்று விலை நீடித்து இந்த பாதை கூடாத காலத்தில் என்று செய்ததுக்கான ஒரு முடிவில்லாத வகையில் எங்களை திடீரென அங்கு செல்லுமாறு பணிக்கின்றார்கள் இது ஒரு பட்சமான செயல்பாடாக தான் கருதப்படுகின்றது விழ காலம் செய்த சேவையை பற்றி ஒரு கருத்தில் கொள்ளாமல் இதுக்கு பொறுப்பானவர்கள் மற்ற இந்த வெளி சங்கங்களில் உள்ள ஆக்கள் அதாவது வந்து இணைய இணையத்தில் உள்ள ஆக்கள் வெளி மாவட்ட சங்கத்துக்கு பொறுப்பான சிவகரன் மற்றது கங்காகரன் இவியர்கள அறிவுறுத்தலுக்க ஏற்று அவர்களுக்கு ஏற்ற வகையில் தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது நாங்கள் செய்ததற்காக செய்ததற்காகங்களுக்கு இங்கே இருந்து ஊர்வலக்குரிய ஒழுங்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் செய்து தரும் வரையிலையும் நாங்கள் எங்க சேவை பணி புறக்கணிப்பை செய்யத்தான் உள்ளோம் வணக்கம் எனது பெயர் ரொபின் சார் எழுநூற்றி அறுபத்தொம்போது சங்கத்தின் முன்னாள் தலைவரும் தற்போதைய உபத்தலைவரு மாதிரியும் இந்த எழுநூற்றி அறுபத்தொம்பது சேவையானது கா கேபிஎஸ் தள்ளிப்பாளையிலிருந்து எங்கெங்கே இராணுவம் அக பின்னுக்கு நகர நகர நாங்கள் இந்த மக்களுக்கான சேவையை செய்தி செய்தது வந்து காங்கிரஸ் சுந்தரம் வந்து காங்கிரஸ் சுந்தரையாளர் ஊரணி வந்து ஊரணிலேருந்து மகிழ்ச்சி சந்தி வரையும் வளர்ந்து இன்றைக்கு அஞ்சனிபுரம் வரையும் இந்த பாதம் துடித்த காலத்துலேருந்து இந்த மக்களுக்காக தான் எங்களோட லாபம் குறைவாய் இருந்தாலும் மக்களுக்காக தான் நாங்கள் இந்த சேவையை ஒம்பது வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலாக செய்திருக்கோம் இந்த சேவையை நாங்கள் செய்து கொண்டிருந்த காலத்திலேயே எங்களுக்கு பொறுப்பாக இருக்கிற தேசிய போக்குவரத்து ஆனக்குழு நீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபைகளுக்கு நாங்கள் இதை தெரிவித்து கொண்டு வந்திருக்கோம் எங்களுக்கான இந்த சேவையை நாங்கள் மக்களை செய்து கொண்டிருக்கிறோம் இந்த பாதை அனுமதி பத்திரத்தை நீடித்து தாங்குவோம் அவர் எந்த காலத்துலையும் இப்போ கருத்தில் கொள்ளாமல் எங்களை எங்கட இந்த ரூட் போங்க ஒரு பெரிய கருத்தில் கொள்ளாமல் காங்கிரஸ் ஊர் ரூட் போங்கிட்ட மட்டும்தான் தாழ்ந்து கொண்டு இருந்தது அப்போது இப்போ தற்போது இந்த பாதை திறந்து எழுநூற்றி அறுபத்தி நாலு சேவை வந்தவுடனே எங்களை பின்னுக்கு போக சொல்லியிருந்தேன் ஆனால் அந்த கிளீன் சிறுலங்கான்னு சொல்லிக்கொண்டு எங்களை மக்களுக்கான சேவையை செய்கிறத பின்னுக்கு போக சொல்லிச்சின்னா நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை எவ்வளோ இருக்குது இதில் முடியும் நாங்கள் தான் கிளீனான வேலையை செய்து மக்கள் போக்குவரத்துக்கான சேவையும் பாடசாலைக்கு ஒரு அம்மா சொன்ன மாதிரி பக்கம் பாடசாலையை போகிற மக்களுக்கு நல்ல ஒரு சேவையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அதே இது சம்மந்தமாக கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளை வச்சு இருந்த எங்களோ தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவையோ நீதி பயணிகள் போக்குவரத்தையோ எங்களோட இந்த வெளி மாவட்ட சங்க தலைவர் கண்ணன் சிவபரன் என்பவர் பிருந்தா மற்றது கங்காதரன் என்பவர் அவையளை வச்சு காயை நகர்த்தி கொண்டிருந்தவர் இப்போ அந்த கால அரசியலில் அந்த அரசியல்வாதிகளை வச்சு காய நகர்த்த கட்டத்தில் அதிகாரிகளை வச்சு தங்களுடைய தேவையையும் எங்களையும் பாதிப்பு செய்ய காய நகர்த்தி கொண்டு இவர்கள் தங் எல்லாம் இந்த கங்காதரன் கண்ணன் என்பவர்கள் எல்லாம் ரெண்டு என்று ரூட்டை விட்டு விற்று போட்டு திருப்பி தங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை என்று ரூட்டு மா கண்ணனுக்கு தினீஸ்வரன் இந்த காலத்தில் மன்னாரில் ஒரு ரூட்டை வண்டி அவர் ஓடிக்கொண்டிருக்கேன் இப்போ கங்காதரன் எழுநூற்றி அறுபத்தொம்பதில் ரெண்டு ரூட்டை விற்று போட்டு போய் இப்போ கை கைதடியில் க கச்சேரியில் ஒரு ரூட்டு எடுத்து ஓடிக்கொண்டிருக்கேன் இவர்கள் எங்களுக்கு எங்களை வேணுமெண்டே பாதிக்கப்பட்டுச்சுருக்காங்க இதுக்கு இந்த அதிகாரிகள் போகணும் நாங்கள் செய்த நியாயத்தை போய் கதைக்கந்தை முந்தை நேற்று ஆளுநர் ஆஃபீஸில் போய் எங்களுக்கான நியாயத்தை தாங்கும் நாங்கள் இவ்வளோ காலம் ஓடினாங்க நீங்கள் இந்த நியாயத்தை தராத பட்சத்தில் நாங்கள் தினநாயகமான முறையில் எங்களோட பணியை நாங்கள் செய்வோம் என்று சொன்னதுக்கு ஆ கௌரவ ஆளுநர் என்ன பிடிச்சி வெளியில் போகணும்னு சொல்கிறேன் இது ஒரு எங்கள் எங்களுக்கு பெரிய ஒரு மன வருத்தம் அதை விட கிடையாது எழுநூற்றி அறுபத்தொம்போது சங்கத்துக்கே பெரிய ஒரு பாரிய ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்குது இப்போ கடந்த காலங்களில் யாழ்ப்பாணத்தில் ஆளுநர் வடமானத்துக்கு ஆளுநர் சிங்கள ஆளுநர்களும் இருந்திருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் கூட இப்படி ஒரு பார்த்த பிரோசிக்கல இவர் த தன் த தங்களை தன்னை எதிர்த்து நான் கதைக்கிறேன்னு சொன்னால் நியாயத்தை தான் கதைச்சினார் இவர் வந்து முற்று முழுதாக தேசிய போக்குவரத்து ஆனக்குழு வீதி போக்குவரத்து குழு என்ற தலைவர் சேமன்ற மகேஸ்வர் என்ற கதையை பற்றி தான் மு முழு முழுக்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அந்த மக்களுக்காக நாங்கள் செய்த சேவையை இவரை இந்த கருத்தில் கொள்வார் நாங்கள் பல தடவை செய்தாங்க முதல் ஒரு மீட்டிங்கில் ஆளுநரே சொன்னார் அவர்கள் இவ்வளோ காலம் இங்கே தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் மயிலத்திலேருந்து ஓடத்தான் போனவன் அடுத்த மீட்டிங்கில் நாங்கள் போய் கதைக்கும்போது சொல்கிறேன் நீங்கள் இங்கே நிற்கலாது காங்கிரஸ் துறை போங்குவோம் பாங்க சுந்தரஜி நாங்கள் போய் கீரிமேலைக்கு கேட்டவொழுது சொன்னால் கீரிமேலைக்கு முதல் ஆரம்பத்தில் சொன்னால் நீங்கள் கீரிமேலைக்கு பஸ்ஸை விட்டு விடுவோம் அடுத்த மீட்டிங்கில் சொல்கிற நீங்கள் கீரிமேலையை போவோம் அங்கே ஒரு அளவட்டி ரூட் ஒன்று கொல்லங்கட்டி காலையில் வந்துடுறபடியாக நீங்கள் அங்கே போகலாம் நாங்கள் ஒம்பது வருஷம் சேவை செய்து கொண்டு இருக்கிற நாங்கள் இன்றைக்கு இதில் நிற்கத்தக்கனக்கா யாரும் பாதையை கொண்டு வந்து போடுறாரு பஸ்ஸை கொண்டு வந்து எங்களை பின்னுக்கு போகிறோம் அது இந்த பாதை இன்றைக்கு பாதை அஞ்சு மணிக்கு பிறகு பாதை போட்டு இந்த குறுக்குளால் குறுக்கு கால பஸ் வந்து ஒன்று எழுநூற்றி அறுபத்தி நாலு இந்த அவையிலுக்கு இந்த மக்களுக்கான இப்போ சேவை செய்கிறதோ அன்றைக்கு நாங்கள் பத்து வருஷத்தில் பாத பள்ளம் ஆயிருக்கேன் மக்கள் குறைஞ்சு வாழ்கிற நேரத்தில் நாங்கள் நட்சத்திர கூட அவையிலும் வந்திருந்தால் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் மேடம் இன்றைக்கு இந்த காவேரி ரோட்டு போட்ட பிறகு வந்து இப்போ வந்து மக்களுக்கு சேவை தங்கள் லாபம் முடியாது லா நட்சத்திர ஒன்று எங்களுக்கு இப்போ லாபம் பெறணும் எங்களை தலைச்சு இதுக்கு இந்த அதிகாரிகள் ஏன் துணை போடுங்க அடுத்ததாக யாழ் மாவட்டத்தில் வந்து ரூட் போர்மிட்டு வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் இலங்கை பூரா எங்களுக்கு வடிவாக தெரியாது இருந்தாலும் இலங்கைக்கு ஃபுல்லாகவே ரெண்டாயிரம் ஆண்டு தான் ரூட் போர்மிட்டு வழங்கப்பட்டது ஆனால் இது தாங்கள் அறுபத்தி நாலில் முந்தி ஓடினது ரூட் போட்டு ஆளுநரும் அங்கே இருக்கிற போக்குவரத்து அதிகாரிகள் சும்மா எங்களுக்கு அதை ஒரு பகடை காயாக காட்டிக்கொண்டு ஆனால் அவையே ரெக்கோர்ட் இல்லை இப்போ நாங்கள் இருக்கிறவங்க என்னென்னா அவையலுக்கு ரூட்டு போட்டை நீங்கள் தற்காலிகமாக ஒரு மாதத்தில் ஓடினா அறுபத்தி நாளுக்கு வழங்குறீங்கள் நாங்கள் ஒன்பது வருஷமா சிவங்களுக்கும் வரையும் நீடிச்சுட்டாங்க முதலங்களை தாராளபந்தங்களை அறிவித்து வந்து பார்வையெல்லாம் விட்டவன் இப்போ அதை மறந்து கொண்டு ஒரு சில அதிகாரிகள் பின்னால இருக்கலை இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் நாங்களும் நியாயம் அடிக்கலாம் எங்களை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருப்போம் இதுக்கும் எங்களால இந்த இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்காத ஜனாதிபதி அவர்களுக்கும் நாங்கள் இந்த விஷயத்தை கொண்டு இருக்கிறோம் நிச்சயமாக எங்களுடைய ஜனாதிபதி கொண்டு சென்று அவர் செய்திருக்கிறான் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அம்பனையில இருந்து அம்பனையில இருந்து ஓடுன அளவு கீரிமலைக்கு ரூட் இருக்கேன் நாங்கள் நாங்கள் காங்கிலேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் ஓடுற பஸ்ஸை ஓட விடு இன்றைக்கு நாங்கள் பண்ணின ஒன்று கௌரவ ஆளுநர் சேர கொழும்புலேருந்து வார தங்காலையிலேருந்து வார மண்டக்களத்தில் இருந்து வார பஸ்ஸை மயிலடிக்கு விட்றேன் அப்போ எங்க நாங்கள் இந்த பத்து வருஷமாக நாங்கள் இன்றைக்கு செக் பண்ணுறோன் அந்த பஸ்ஸை விடுறேன் அப்போ இங்கேயோ இருந்து வார சிடிபி பஸ் வந்து யார் மயிலட்டியில் இருக்கிற சேர்த்து ஏற்றிக்கொண்டு கேகேஸ் ரூட்டால் போகலாம் ஒன்பது வருஷம் சேவை செய்கிற நாங்கள் ஏன் கே கேஎஸ் மயிலடி ரூட்டால் ஏற்றி கொண்டு போகலான்றதை இந்த கௌரவ ஆளுநர் புரிஞ்சு கொள்ளுவோம் இவர் யாருக்காக செயல்படுற இவருக்கு பின்னால் என்ன சக்தி இருக்குன்றது எங்க கௌரவ ஜனாதிபதியவர்களும் இதை தெரிஞ்சுக்கொள்ளும் நாங்கள் படிக்கத்தின ஒருவே போகிறோம் நாங்கள் ஆறு மணியிலேருந்து அவங்க பண்ணி தான் எங்களுக்கு வர்த்தக விழா பஸ் ஊடக போராட்டம் நாங்கள் கும்பலையில் ஒன்றும் செய்யலாம் வேறு நோயாளர்கள் ஒருத்தரும் நாங்கள் ஒன்றும் செய்ய எங்களுக்கு வர்த்தல விழா இல்லை வேணும் இல்லைன்னு சொன்னால் அவரோட ஊடக நாங்கள் மறியல் போராட்டம் இதில் வந்து ஜெய்ப்போம் அங்கேருந்து வர பஸ் எங்களுக்கு எங்கள் இடத்துக்கு வர தானவங்க அவ்வளோ பள்ளிக்கூட பள்ளி நாங்கள் கூலி வேலையே போகிறோம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கூலி வெளியே போகிறாங்களும் என்ன நாங்கள் பொம்ளையில் நடந்து போகல மகேகேஸ்வரைக்கும் இவ்வளவு நாள் மூணு நாள் அறுபது மூணு லைனும் ஓட விடலாம் இருந்தாங்க எங்களுக்கு ஊட விடல என்ன செய்வோ லைன் இல்லாததுக்கு நாங்கள் பொம்ளையிலே மறியல் போராட்டம் செய்வோம் இது உறுதியான முடிவையான கதை මට සදිිරන්න කයකම් එන්ඩ පනි ීමේදි ගම්බාස් කරන් කඩ ඕන සගම් ම් ්‍ර ෑම්. ට අබ සද දබ සට සන්න කාල න අලම බස්ස සහලදව පු සන් ද. පුච உடන ද කටටමදතනිි වසර ීම இல்லනரம். முழு குடியம் இருந்து இவை இந்த பஸ் சேவையை நம்பி தான் நாங்கள் இருந்து வர ஒரு சகல தேவையும் இந்த பஸ் சேவை மூலம் தான் நாங்கள் பூர்த்தி செய்யணும் அறுபத்தி ஒன்பது பஸ் வைப்பை வந்து முந்தி கேகேஎஸ் வரையும் தான் நடந்தது இப்போ மயிலட்டி வரையுமே தாங்கள் சேவை எக்ஸிடென்ட் பண்ணிடும்படியால் எங்களுக்கு எல்லா தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய வேலை இருந்த முடியாது அவங்க சேவையங்களுக்கு தொடங்கியிலும் இருக்க வேண்டும் காரணம் அறுபத்தி நாலு பஸ் வந்து மயில் போதானியால் வந்து கேகேஎஸோட முடியும் ஆனால் எங்களுக்கு தேவை இதுவரை காணும் போகும் இடம்பெயில் வந்து இப்போ எங்களை ரீசெல் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விட்டவியா ரெண்டாயிரத்தி பதினேழு இருந்து இந்த வேலை ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பதினேழு விட்டவியா அதிலிருந்து இந்த வேலையை எந்த தேவை இருந்தாலும் கே கே சூடாக கேள்விப்பல அல்லாகந்தனி அவங்களாலேயே கால்பணம் தல்யாண தேவையாது எல்லா தேவையும் இங்காலே எங்களுக்கு தேவையாக இருந்தவரியார் நாங்கள் அதுக்கே பழக்கப்பட்டோம் வேறு தேவை எங்களுக்கு இந்த பக்கம் தேவை இருக்கில்ல பலாளி கோவுக்கும் அப்போ இந்த சேவை தான் எங்களுக்கு எல்லா தேவையும் பூச்சி செய்தோம் எல்லவரையும் வாரஹியார் இந்த பஸ் சேவை தொடர்ந்து மயிலை சந்திந்து செயல்படுத்தணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் இதை நாங்கள் ஆளுநர்கள் கொண்டு சகத போக்குவரத்து அணிகள் சபையாக இருக்குது நாங்கள் கடிதம் மூலம் மக்களிடக்கம் வேண்டி தனித்தனி நிறுவனங்கள் மூலமும் தொடர்ந்தும் சாத்திர ஆரம்பித்து எங்களுக்கான சேவையை தொடர்ந்து வழங்க வேண்டும் அஞ்சாம் வட்டார உறுப்பினர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதை விட்ட பொழுது நாங்கள் பள்ளி தற்கு பகுதியெலாம் இருந்தோம் நாங்கள் அங்கே நமது கலைமன் மகாவித்யாலய பள்ளிக்கூடம் இருந்தது அதே விட்ட உடனுக்கு நாங்கள் இங்கே கொண்டு வரணும் இந்த ஹைசெக்யூரிட்டி செக்யூரிட்டி ஏரியான்ற காரணத்தால் அது முக்கியமாக அதை கொண்டு வரணுமன்றதுக்கு இந்த எழுநூற்றி அறுபத்தொம்பது பஸ் தான் எங்களுக்கு முக்கிய பங்காற்றியது இரண்டாவது வரி சர்க்கில் அதாவது ரொட்கல் அடியில் இருந்து இங்கே ஏற்றி நடக்கிறதுல முக்கிய பங்காற்றியது இந்த சிடிபி இதுதான் மற்ற நாங்கள் இடம்பேர்ந்து அப்போ சரி சர்க்கில் தான் இருந்தோம் நாங்கள் இது வந்து இங்கே பந்து ரெண்டாக்கும் அந்த நேரத்தில் ஒரு எந்த ஒரு இதுவுமே இங்கே இல்லாத ஒரு காலகட்டத்தில் இந்த எழுநூற்றி அறுபத்தொம்போது பஸ் தான் எங்களுக்கு பெரிய பங்காற்றினது அதனாலேயே அது ரெண்டு பேரைக்கும் அதை செயலாற்ற வேணுமென்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அது நாங்கள் மக்கள் ஊடாக ஜாயின் பண்ணி நாங்கள் அதை கொடுக்க வேண்டிய இடங்களுக்கு எல்லாரும் கொடுக்கப்போம் மிதி பிரச்சனை இருக்கும் தவ தவறுக்கு நினைப்பு கேட்குறேன் அது சிடிபிஎன்னு மாறி சொல்லி போட்டேன் மினி பேன் எழுநூற்றி அறுபத்தொம்பது நாங்கள் ஏற்கனவே கொடுத்த அதை கொடுத்தும் அதை செயல்படையெல்லாம் திரும்ப நாங்கள் மக்களுடைய அதை சைன் பண்ணி அந்த திரும்ப அமருக்கு அதை கொடுப்போம் இருபத்தெட்டு வத்தான் சேவைகளை ஈடுபடுது இதுல எட்டு மணிக்கு பிற்பாடு இரண்டு சேவைகள் மட்டும்தான் நடைபெறுகின்றது இதிலே ஒரு சாரதியோ நடத்தினரோ எடுக்கிற லாபம் வந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா இதுக்கு அவர்களுடைய குடும்பத்தை கொண்டு நடத்துவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு போதா ಅನುಕೂಲ ಆಗ್ರೆ